அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
கடந்த சில நாட்களாகவே பிக் பாஸ் வீடு பெரும் பரபரப்பாக இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் வீட்டுக்குள் வைத்திருக்கும் பணப்பெட்டி தான். விளையாட்டை இத்தோடு முடித்துக்கொள்ள விரும்புபவர்கள் இதை எடுத்துக்கொண்டு வெளியேறலாம். அதன்படி 1 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் என உயர்ந்த தொகை காலையில் 12 லட்சம் வரை இருந்தது. அதைத் தொடர்ந்து இப்போது பணப்பெட்டியின் மதிப்பு 16 லட்சமாக உயர்ந்திருக்கிறது. இதற்கு மேலும் தாமதித்தால் யாராவது தூக்கி விடுவார்கள் என்று பயந்து பணப்பெட்டியை எடுத்திருக்கிறார் அராத்தி. அதன்படி பூர்ணிமா தற்போது பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு நடையை கட்டியிருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் எப்படியும் நமக்கு டைட்டில் கிடைக்காது, இனிமேலும் இந்த வீட்டிற்குள் குப்பை கொட்ட வேண்டாம் என்று அவர் நினைத்திருக்கலாம். அதனாலேயே தற்போது அவர் பணப்பெட்டியை எடுத்திருக்கிறார். ஆனால் இதற்கு முன்னதாக பிக் பாஸ் டீமில் இருந்து தினேஷ், விஜய் வர்மா ஆகியோர் பெட்டியை எடுக்க வைக்க பிளான் போட்டிருக்கின்றனர். ஆனால் இப்போது பூர்ணிமா இதை தட்டி தூக்கி இருக்கிறார். ஆனால் எப்படி இருந்தாலும் இது அனைத்துமே ஸ்கிரிப்ட் தான். அதன்படி இந்த சீசன் டைட்டில் வின்னர் யார் என்பது கூட இப்போது விஜய் டிவியில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது அர்ச்சனா ஓட்டு நிலவரத்தில் முன்னணியில் இருக்கிறார். ஆனாலும் ஒரு ட்விஸ்ட் வைக்க சேனல் தரப்பு முடிவு செய்திருக்கிறார். அதன் முதற்கட்டமாக பணப்பட்டியில் எதிர்பாராத திருப்பம் நடந்துள்ளது. அந்த வகையில் பிக் பாஸ் வீட்டில் இத்தனை நாட்கள் தாக்குப்பிடித்த பீனிக்ஸ் பறவை தற்போது 16 லட்சத்தோடு பறந்துள்ளது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.